It's about சினிமாவில் இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline மேலே வந்து ஒரு வருத்தத்தில் வந்து Shiva வும் Muthukumaran உம் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அது வந்து இப்போது லைவில் வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, Shiva வும் Muthukumaran உம் ரெண்டு பேருமே வந்து வாக்லேயே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து Muthukumaran வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. Jacqueline வந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் எதனால் இவங்க டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா, ரவீந்தர் அவர்கள் வந்து அந்த பொட்டி அடிப்பியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முத்துக்குமரன்ட்டையும் கேட்டிருக்காரு அப்படின்னு Muthukumaran சொல்லும் போது, என்கிட்டயும் அவர் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது, Jacqueline வந்து கையை தூக்கி இல்லை அவங்க அவர்கிட்ட முத்துக்கூட்டெல்லாம் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி Jacqueline வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் வந்து Jacqueline வந்து அப்படி பண்ணதுக்கு ஏன் மாற்றி மாற்றி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நான் வந்து கேட்டேன், இப்போ ரயான்கிட்ட வந்து எப்படி கேட்டிருக்காருன்னு கேட்டேன், ரயான்கிட்ட பொட்டி எடுப்பியா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு சொன்னாங்க. சரி உங்ககிட்ட என்னன்னு கேட்டார் ரவீந்தர் அப்படின்னு கேட்கும்போது, நீ எடுப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ அதே தானே என்கிட்டயும் கேட்டிருக்காரு எடுப்பியா அப்படின்னு சொல்லி. ஸோ உங்ககிட்ட கேட்டது என்கிட்ட கேட்டது ஒன்று தானே அப்படின்னு கேட்டோடனே டக்குன்னு வந்து மாற்றி மாற்றி ஏதோ வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி Jacqueline மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருத்தம் இருக்கிறத வந்து Muthukumaran வந்து Shiva கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Shiva வும் வந்து ஆமாம் நானும் வந்து அப்போயே வந்து சொல்லிவிட்டேன், எதுக்கு வந்து நீ அப்படி சொல்கிற தெரியாத ஒரு விஷயத்த, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட ஒரு விஷயத்த நீ வந்து நீ அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் தெரியாத விஷயத்துக்காக எதுக்கு வந்து கையை தூக்கி அப்படி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து Shiva வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் வந்து சிவகுமார் வந்து பார்த்திங்கன்னா இவர் நம்ம ரவீந்தர் கிட்ட வந்து, சார் உங்கள் பர்சனலான ஒரு ஃபேவரட் கண்டஸ்டன்ட்னு சொன்னீங்களே Jacqueline, அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி, அவர் எப்போ பர்சனல் ஃபேவரட்டுன்னு சொன்னாருன்னு தெரியல. ஸோ அவரோட ஃபேவரட் எல்லாருக்கும் தெரியும் முத்து அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பர்சனல் ஃபேவரட்டே வந்து இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து போய் வந்து கொளுத்தி போட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து Jacqueline வந்து ஒரு கான்வர்சேஷன் என்ன முத்துக்கும் ரவீந்தருக்கும் இடையில நடந்ததுன்னு தெரியாமலே வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுவும் கடைசியாக முத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, அதெல்லாம் கேட்டுக்கூடாது அப்படின்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா எல்லாருக்குமே Jacqueline பக்கம் நியாயம் இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா எல்லாருக்குமே கன்வேயான ஒரு விஷயம் அதுதான். ஸோ பார்க்கும்போது தெரிஞ்சது டெலிபரேட்டாக அது அவங்க Jacqueline ஏன் சொல்லியிருப்பாங்கன்றதை நான் கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அது பார்க்கும்போதே ரவீந்தர் அவர்கள் எல்லாருக்கிட்டேயுமே வந்து போய் முத்துவுக்கு சப்போர்ட்டாகவும் மற்றவங்களுக்கு சப்போர்ட் இல்லாத மாதிரியும் தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் சரி இவர்கிட்ட அந்த பொட்டியை வந்து எடுக்க கேட்டிருக்க மாட்டார், அப்படி கேட்டிருந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு ஜஸ்ட்டு கேட்கணுமே அப்படிங்கிறதுனால தான் கேட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோணியிருக்கும் அப்படிங்கிறத வந்து அப்படி நினச்சி Jacqueline சொல்லிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது Jacqueline வந்து கேட்டதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? அண்ட் இப்போ இவங்க அக்யூஸ் பண்ணுறதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.